புத்தகம் போட்ட உடனே, ஏன்னா அதுக்கு முன்பு தொண்ணூறு பர்சன்ட் தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வந்துருச்சுன்னு சொன்னாங்க. நான் புத்தகம் போட்டு வெளியிட்ட பிறகுதான் தொழில் அமைச்சர் வந்து இல்ல இல்ல அவ்வளோலாம் இருபத்தி மூணு பர்சன்ட் தான் முதலீடு வந்திருக்குன்னு. அந்த இருபத்தி மூணு பர்சன்ட் தான் பொய், வெறும் ஒன்பது பர்சன்ட் தான் வந்திருக்கு. இப்படி ஆக்கப்பூர்வமான அரசியல் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆக்கப்பூர்வமான அரசியல். அன்றாடம் என்னுடைய அறிக்கைகள்லாம் வந்துட்டு இருக்குது. எல்லாம் நீங்க எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள், ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்க கூட வேலை செய்யறது எல்லாமே சக தோழர்களோ, உங்க அமைப்புல இருக்கிறவங்க எல்லாமே பல சமுதாயம், பல கட்சியை சார்ந்தவர்கள், பல மதத்தை, இனத்தை, மொழியை சார்ந்தவர்கள். அவங்களுக்கு நம்ம செய்தி போனோம். நமக்குள்ளே இந்த செய்தி வந்து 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 ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் உங்களுடைய பங்களிப்பு இந்த தேர்தலில் மிக முக்கியம். ஏன்னா நீங்க பணியாற்றுகின்ற பகுதி எல்லா சமுதாயம், எல்லா கட்சியும், எல்லா மதத்தை சார்ந்தவர்கள், பல கட்ட அமைப்புகள் இருப்பார்கள். அது முக்கியமான ஒரு வேலையா நான் பார்க்கிறேன். நான் உங்களோட பங்களிப்பேனா இந்த தேர்தல் நமக்கு மிக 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 முக்கியமான தேர்தல். நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நினைப்பேன் நினைக்கிறேன். நான் இன்னைக்கு இருக்கிற சூழல், இப்ப இருக்கிற நம் கட்சியுடைய சூழல், நம் கட்சிக்குள்ள குழப்பங்கள், இதெல்லாம் இந்த தேர்தல் மிக முக்கியமானது. நான் அதுக்குள்ள நான் இன்னும் நான் போக விரும்பல. நான் இப்போ நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் எந்த நிலையில இன்னைக்கு நம்ம கட்சி நடத்திட்டு இருக்கிறோம், எதற்காக இந்த முடிவை நாம் எடுத்திருக்கிறோம், என் மனசுல நிறைய இருக்கு. ஆனாலும் அதை நீங்கள் புரிந்து கொண்டு நாம் அடுத்த கட்டத்துக்கு நாம் செல்ல வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி, பாட்டாளி கட்சி இருக்கின்ற கூட்டணி மிகப்பெரிய வெற்றி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணியில் நாம் இருக்கின்றோம். நம் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும். அதற்கு அர்ப்பணிப்போடு நீங்கள் பணியாற்ற வேண்டும். என்னை கூப்பிடல, என்னை அழைக்கல, எனக்கு சொல்லல, எனக்கு தகவல் சொல்லல, அதெல்லாம் எந்த குறையும் கேட்கக்கூடாது. கூப்பிட்டுருந்தா நான் போயிருப்பேன். இது நம்ம கட்சி, நம்ம அமைப்பு, இது உங்களுக்கு தான். உங்க வீட்டுல உங்களை கூப்பிடணும்னு என்ன இருக்கா என்ன? நீங்க தான் மற்றவங்களை கூப்பிடணும். இது நம்ம குடும்பம். அது நீங்க அங்க இருக்கின்ற பகுதியில நீங்கள் தலைமை ஏற்று நடத்துங்கள். எல்லாமே நீங்க எல்லாமே நீங்க தலைவர்கள், நீங்க திறமசாலிகள், விவரமானவர்கள், நீங்க எல்லாமே நீங்க விவரமானவர்கள். நீங்க எடுத்து நடத்துங்க. உங்க பின்னால கட்சி வரும், கூப்பிட்டா வருவாங்க, எல்லாம் வருவாங்க. அங்க ஆமாப்பா உங்க தொழிற்சங்கத்துல இருக்கிறாங்கப்பா, எல்லாம் தெரிஞ்சவங்க. அதனால இது இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான இந்த தேர்தல். இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். அடுத்தது இந்த தேர்தல் தமிழ்நாட்டை காப்பாற்றணும். இது வந்து எல்லாருடைய பணி, இது முக்கியமான ஒரு பணி. தமிழ்நாட்டை காப்பாற்றணும். இந்த கொள்ளக்காரன் கூட்டத்திலிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றணும். இந்த கஞ்சா விற்கிற கூட்டத்திலிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றணும். இந்த தலைமுறையை அழித்து கொண்டிருக்கின்ற இந்த திமுகவிடமிருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றணும். கொள்ளடிச்சிருக்கிறாங்க திமுக காரங்க. வேற எதுவும் தெரியல அவங்களுக்கு, நிர்வாகம் தெரியல. ஒரு திறமை பாருங்க, கடனை வாங்கி கடனை கட்டுறது, கடனை வாங்கி வட்டி கட்டுறது. ஆறு லட்சம் கோடி கொள்ளடிச்சிருக்கிறாங்க. ஆறு லட்சம் கோடி கொள்ளை. டாஸ்மார்க் சொன்னாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியோட கொள்கை வந்து மது விலக்கு, பூரண மது விலக்கு தமிழ்நாட்டில் அமையணும். அது மாற்று கருத்து கிடையாது. அதுவரை டாஸ்மாக் ஊழியர்கள் சுயமரியாதையுடன் அவர்கள் வாழ வேண்டும், அவர்கள் பணியாற்ற வேண்டும். அவர்களுடைய என்னென்ன பிரச்சனைகள், அவர் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். அவர்களும் அரசு ஊழியர்கள் தான். டாஸ்மார்க் தமிழ்நாட்டில் பூரண மது விலக்கு வந்த பிறகு இங்கே டாஸ்மார்க்கில் பணியாற்றுகின்ற பணியாளர்கள் வேறு துறைக்கு மாற்றப்படுவார்கள். அதுவரை அவர்கள் ஒரு கோரிக்கை அரசு நிறைவேற்ற வேண்டும். டாஸ்மார்க்ல மட்டும் திமுக அரசு டாஸ்மாக்ல மட்டும் ஒரு லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரம் கோடி ஊழல் செஞ்சிருக்கிறாங்க இந்த ஐந்தாண்டு காலத்தில். ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் கோடி. அதுல வரி ஏய்ப்பு ஐம்பது பர்சன்ட் தான் கணக்குல வரும், ஐம்பது பர்சன்ட் கணக்குல வராது. இது இல்லாம பாரு அது இது என்னென்னமோ கணக்கு.